ஒரு மனுஷன் தத்துவமா சொன்னான், கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனையா, செஞ்ச தப்புக்கு மனைவிட்ட மன்னிப்பு கேட்கிறவன் புருஷன், செய்யாத தப்பு கூட மனைவிட்ட மன்னிப்பு கேட்கிறவன் புத்திசாலியான். புரிந்தவர்கள் பாக்கியவான்கள். லேலூயா. செய்யாத தப்புக்கு மனைவிட்ட மன்னிப்பு கேட்கிறவன் யாரா? புத்திசாலி. அவன் பொழைக்க தெரிஞ்சவன். எதுக்குடா நமக்கு வம்பு? அந்த லிஸ்ட்ல வந்தவன் தான் இந்த யேசபேல். இந்த யேசபேல் ஏ இந்த இந்த ஆகாப் யேசபேலு பிரியமா நடந்தவன். அதாவது மனைவி பேச்ச கேட்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இங்க வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாத வேலை செய்யும்படி தன்னை என்ன செய்தானா? விற்று போட்டான். டோட்டலா யேசபேல் கையில கொடுத்தான். அது சரியா தப்பா அதெல்லாம் அவனுக்கு கவலை இல்லை. தேவனுக்கு பிரியமா இல்லையா அதெல்லாம் கவலை இல்லை. அநேக நேரங்களில் மனிதர்கள் மேல வைக்கிற அந்த நேசம், மனிதர்கள் மேல வைக்கிற அந்த பற்று தப்பு கிடையாது. ஆனால் தேவனை விட அதிகமாக வைத்தால் அது பாவமாய் மாறி போகும். நான் ஆரம்பத்தில் சின்ன உடன்படிக்கை அப்படிங்கிறது ஒருவருக்கு ஒருவர் பிரியமானதை செய்வதுதான் உடன்படிக்கை. நாம் தேவனுக்கு பிரியமானதை செய்யும்படி அழைக்கப்பட்டவர்கள். அப்ப மனிதர்களுக்கு பிரியமா செய்யக்கூடாதுன்னு இல்லை. நாம தேவனுக்கு பிரியமானதை செய்தால் அதை விரும்புகிற மனிதர்களுக்கு அது பிரியமா இருக்கும். ஆனால் தேவனை விட ஒரு மனிதனை நாம் அதிகமாக நேசித்தால் தேவன் ஒருபோது ஏற்றுக்கொள்ளுகிறவர் இல்லை. வாசித்து பாருங்க, மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டை வாசிங்க.
தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன்
தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, என்னை விட யார் என்ன செய்திராத, நேசிக்காத. இதுதாங்க சத்தியம். யாரும் நேசிக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லல. தேவனை விட ஒரு ம ஒரு படி மேல யாரும் என்ன செய்யக்கூடாதான், வைத்திடக்கூடாது. நாம எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. மனிதன் பிரியமானதை செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா தேவனுக்கு பிரியமில்லாத செய்வதற்காக மனிதனை பிரியப்படுத்துவது மனிதனோடு செய்கிற உடன்படிக்கை. அதுதான் கர்த்தர் பார்வையில பொல்லாதது. இந்த ஆகாப் மனைவிக்கு பிரியமாய் வாழ்ந்தது தப்பு கிடையாது. ஆனா மனைவியை பிரியப்படுத்துவதற்காக தேவனை வேதனைப்படுத்தினான். அங்கதான் பிரச்சனை.
நாம் ஏதோ ஒரு மனிதனை பிரியப்படுத்துவதற்காக தேவனையும் தேவனுடைய வார்த்தையும் அசட்டை பண்ணி, தேவன் மேல வச்ச பொறுப்புகளை அசட்டை பண்ணி, தேவன் நமக்கு கொடுத்த உத்தரவாதங்களை அசட்டை பண்ணி, தேவன் மேல வைத்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணி, மனிதர்களை பிரியப்படுத்தி நாம் வாழ்கிற வாழ்க்கை மனிதர்களோடு செய்கிற உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை இன்னைக்கு நமக்கு சந்தோஷமா இருக்கலாம், முடிவு பரிதாபம். ஆகாபுடைய முடிவு ரொம்ப பரிதாபங்க. அவன் ரத்தத்தை நாய் நக்குச்சான். அவன் ரத்தத்தை, அவன் யுத்தத்துக்கு போறான், அவன் ரதத்துல இருக்கும்போது எதிர்பாராம எய்யப்பட்ட அம்பு எங்க வந்து சொருகுச்சு? ஆகாபுக்கு சொருகுச்சு. அவன் அங்கே செத்து போனான். அவன் ரதத்தை போய் தண்ணியில கழுவுறாங்க, நாய் வந்து ரத்தத்தை என்ன செய்தான்? நக்கினது. இவன் மனைவி யேசபேல் மாடியிலிருந்து கீழே தள்ளப்பட்டு அவள் அகால மரணம் அடைந்தாள். அவள் அடக்கம் பண்ணாலும் வந்து பார்த்தா கொஞ்சம் பீஸ் தான் இருக்குது, மீதி பீஸ் எல்லாம் நாய் தின்னுட்டு போயிடுச்சு. இது கதை அல்ல, பைபிள் இருக்கு. மனிதர்களை பிரியப்படுத்த மனிதர்களோடு உடன்படிக்கை பண்ணி வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப பரிதாபம். நீங்க யாரை பிரியப்படுத்தி வாழ்றீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. யாரோ ஒரு மனுஷனை பிரியப்படுத்த கர்த்தர் எத்தனை துக்கப்படுத்துறோம் இல்ல? கர்த்தர் முகமுகமாய் நம்மோடு பேசினால் கூட, கர்த்தர் நம்ம நம்பி ஒரு காரியத்தை கொடுத்தா கூட, நம்ம மேல ஒரு உத்தரவாதத்தை வைத்தா கூட, மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக தேவனை துக்கப்படுத்திடுறோம். கர்த்தர் வார்த்தையை மீறுகிறோம், சத்தியத்தை மீறுகிறோம், பரிசுத்த வாழ்க்கையை பணைய வைக்கிறோம், நம்ம செப வாழ்க்கையை பணைய வைக்கிறோம் மனுஷனை பிரியப்படுத்த. இன்னைக்கு கர்த்தர் மனம் திரும்பும்படி நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா. உலகத்துக்கு ஒத்த வேஷம், உலகத்துக்கு ஒத்த வேஷம் அப்படின்னா நம்மை சுற்றிலும் நம்மோடு இருக்கிற உறவுகள், நம்மை சுற்றிலும் இருக்கிற நம்மை நேசிக்கிற நாம் நேசிக்கிற மனிதர்கள், அவங்களுக்கு ஒத்த வேஷம் என்ன செய்யாத, போடாத அப்படிங்கிறாரு. நடிகனா வாழாத, வேஷம் தெரியாமல் இராத, வேஷம் தெரியாத அப்படின்னு அழகான வார்த்தை. எளிமையான வார்த்தை சொல்லணும்னா நடிக்காத யாருக்காகவும் அப்படிங்கிறது தான். இவனை பிரியப்படுத்த ஒரு நடிப்பு, அவனை பிரியப்படுத்த ஒரு நடிப்பு, ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் போனா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏற்றது போல ஒரு வாழ்க்கை, சொந்தக்கார மத்தியில சொந்தக்காரனை பிரியப்படுத்த ஒரு வாழ்க்கை, அக்கம் பக்கத்துக்காரனை பிரியப்படுத்த ஒரு வாழ்க்கை, வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கு பிரியமாக ஒரு வாழ்க்கை. வேதம் சொல்றது ஒத்த வேஷம் போடாத, நீ எப்படி வாழணும், தேவனுக்கு அது பிரியம் பாரு, அதை பகுத்தறிந்து எது கர்த்தருக்கு பிரியம் எது கர்த்தருக்கு பிரியம் இல்லை. இதை செய்தா மனுஷன் பிரியப்படுவார், என் சொந்தக்காரன் என்னை மெச்சிக்குவான், இதை செஞ்சா என் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடு கூட இருப்பாங்க, ஆனா கர்த்தர் அதை அருவருக்கிறார் என்றால் அதை தள்ளிட்டு நீ அவனுக்கு வேஷம் போடாத, கர்த்தருக்கு பிரியமாயிரு, அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. தாவீது ஜெபிக்கும் பொழுது சொல்றாரு நூத்தி நாற்பத்தி மூணாம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு. நம்ம யாருக்குங்க பிரியமா நடக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. சத்தியம் தெரியும் நமக்கு, ஆனா சொந்தக்காரன் என்ன பண்றான்? ஐயோ உறவு போயிடுமே, நாளைக்கு பின்னாடி திட்டுவாங்களே, நாளைக்கு நாலு உறவு செத்தா எவனும் வந்து நிக்க மாட்டானே, செத்தா எவன் வந்தா வராட்டி என்னங்க இல்ல?
இன்னைக்கு இருக்கிற சொந்தக்காரன் நாளைக்கு திரும்பி போயிடுவான். ஆனா கர்த்தரோ மரண பரியந்தம் நடத்துகிறவர். நாம் என்ன பண்றோம்? இந்த சொந்தக்காரனை பிரியப்படுத்துறதுக்கு கர்த்தரையும் அவர் வார்த்தையும் தூக்கி எறிஞ்சிடறோம். சொந்தக்காரனை திருப்திப்படுத்துறோம். தப்பு நமக்கு தெரியும், இது கர்த்தர் பிரியமில்லாதது, சத்தியத்துக்கு புறம்பானது, வேற வழி இல்லை பாஸ்டர். கிடையாது. நீ சத்தியத்துக்காக நின்று சத்ருவானாலும் அது கர்த்தருக்கு பிரியமானது. அல்லேலூயா. நீ யாரோடு உடன்படிக்கை பண்ணுகிறீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க தேவனோடு உடன்படிக்கை பண்ணி இருந்தா தேவனை காயப்படுத்தி மனுஷனை பிரியப்படுத்த உன் இருதயம் விரும்பாது. நீ தேவனுக்காய் நிற்பதினால் மனிதனுனை பகைத்தாலும் பகையை சுமப்பதற்கு நீ ஆயத்தமாவாய். நீ மனுஷனை பிரியப்படுத்த போனா உன் வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த மேன்மைகளை இழப்பாய், உன் மேன்மைகளை இழப்பாய். கர்த்தனுக்கு அன்பா எச்சரிக்கிறார் உங்களை. நீ யாருக்கு பிரியமா வாழ்றீங்க? தப்புன்னு தெரியும் பாஸ்டர், என் சொந்தக்காரன் உறவு விட்டு போயிடுமே, விட்டு போட்டுங்க. இந்த உறவு கடைசி வரைக்கும் வரப்போறது கிடையாது. கர்த்தரோடுகிற உறவு தாங்க கடைசி வரைக்கும் வரும். அப்படி இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா தான் வேலை செய்யற இடத்துல நிற்க முடியும். இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை உனக்கு, இந்த காரியம் இல்லைன்னா இன்னொரு காரியம். எனக்கு இது விக்கிரக ஆராதனை தெரியும், இது பாவம் தெரியும், இது அருவருப்புன்னு தெரியும், ஒரு வழி இல்லை சொல்லாத இனிமேல். கர்த்தருக்காய் நிற்பதினால் உறவுகள் பகைத்தாலும் பரவாயில்லை, என் ஆண்டவருக்காக நான் அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தம். அல்லேலூயா. அவன் தாங்க தேவனோட உடன்படிக்கை பண்ணினவன். அவன் தான் தேவனோட உடன்படிக்கை பண்ணினவன். மனுஷனுக்கு பிரியமா நீங்க வாழ்ந்தீங்கன்னா கர்த்தருடைய மேன்மை இழந்துருவோம். ஜான் வெஸ்லி ஒரு பெரிய தேவ மனிதன், இங்கிலாந்து தேசத்துல பெரிய எழுப்புதல் காரணமா இருந்தவர், ஒரு பெரிய ஜெப வீரன். ஜான் வெஸ்லி மரிச்சதுக்கு அப்புறம் அவருடைய பிரேயர் ரூம்குள்ள போய் ஜெபம் பண்ணி அதுல அபிஷேகம் பெற்று தொடப்பட்டு பெரிய ஊழியக்கார ஆனவர் தான் பில்லி கிரகாம். அவ்வளவு பெரிய தேவ மனிதன் ஜான் வெஸ்லி. அவர் வாழ்க்கையில திருமணமே ஆகாமல் ஊழியம் செய்த அந்த ஜான் வெஸ்லி ஒரு கூட்டத்துல ஒரு கிறிஸ்தவ பெண்ணை பார்த்தார். பார்த்த உடனே அவளை பார்த்த உடனே அவன் மேல ஒரு ஆசை வந்தது, கல்யாணம் பண்ணிட்டார். அவ யாரு? கிறிஸ்தவ பொண்ணு தானே. கல்யாணம் பண்ணார். அஞ்சே வருஷம்தான் குடும்ப வாழ்க்கை. அஞ்சே வருஷம்தான் குடும்ப வாழ்க்கை. அந்த அஞ்சு ஆண்டுகள் அவருடைய மனைவி ஆட்டி படைச்சாங்க ஜான் வெஸ்லிய. வேற வழி இல்லாம இந்த மனைவிக்கு பிரியமா நடப்பதற்கு தன் ஊழியங்களை, அநேக ஊழியங்களை இழந்து போனார் ஜான் வெஸ்லி. அந்த அம்மாவுக்கு பயங்கர சந்தேகம். ஜான் வெஸ்லி ஊழியத்துல யாராயிலும் ஜெபம் பண்ண லேடிஸ் வந்தா இந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம் வரும். யாராவது லெட்டர், பெண்கள் லெட்டர் போட்டு ஐயா எனக்கு இந்த ஜெப குறிப்புன்னா பயங்கர பிரச்சனை. ஜான் வெஸ்லி அதனால் அநேக ஊழியங்களை இழந்தார். தன் மனைவியை பிரியப்படுத்தி பிரியப்படுத்தி போராடி பார்த்தார், முடியல. ஐந்து ஆண்டுகள் தான் கர்த்தரே அந்த உறவை உடைச்சு விட்டாரு.
அந்த ஜான் வெஸ்லியின் சரித்திரத்தை எழுதுகிற அந்த ஆசிரியர் சொல்லுகிறார், ஜான் வெஸ்லியின் ஜீவியம், அந்த ஊழிய நாட்கள் மகிமையானது. அதில் ஒரு கரும்புள்ளி திருமண வாழ்க்கை. திருமணம் தப்பு கிடையாதுங்க, உங்க வேலை தப்பு கிடையாது, உங்க தொழில் தப்பு கிடையாது. ஆனால் தேவனை வேதனைப்படுத்துவதற்காய் மனிதர்களை பிரியப்படுத்த உங்களை இருதயத்தை ஒரு நாள் ஒப்பு கொடுக்காதீங்க. இல்லைன்னா பிரச்சனை வரும் பாஸ்டர், எனக்கு நிந்த அவமானம் வரும், சகிச்சுக்காத. காயம் உண்டாகும், சகிச்சுக்க. அந்த நேரம் காரியம் வாய்ப்பதற்காக தேவனுக்கு பிரியமானதை செய், பிரியமில்லாத காரியம் செய்யாத.